ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே உங்களுடைய விதி ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்காரோ பயங்கரமான ஒரு தங்கமான ஒரு கிரக பெயர்ச்சிங்க. குரு பகவானுடைய அதிசார கிரக பெயர்ச்சி கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை கரெக்டா 50 நாட்கள் அவர் உச்சமான நிலையில போறாரு. அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் இருந்து பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக 50 நாட்கள் மட்டும் வந்துட்டு போறாருங்க. இது எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே குரு பகவான் தான். நிம்மதியான ஒரு அனுகூலம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். எப்படிப்பட்ட ஒரு தோஷமா இருந்தாலும் சரி, திருமணத்துக்கா இருந்தாலும் சரி, மத்தபடி பித்ரு தோஷமா இருந்தாலும் எல்லா தோஷத்துக்குமே குரு பகவான் நல்லா பார்த்துதான் அவங்க ஜாதகத்துல மிகப்பெரிய அளவுக்கு போகலாம். இப்ப அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு உச்ச கட்டத்துக்கு போகக்கூடிய கிரக பெயர்ச்சியாக இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி இருக்குங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப உச்சமான குரு உங்களுக்கு எப்படிப்பட்ட வேகமான குருவாக யோகமான குருவாக இருக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, மகர ராசிக்கார பாருங்க, எப்போதுமே தொழிலை பத்தி எப்போதுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசியர் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசியர் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அடையக்கூடிய குணம் மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்போதுமே சரி, நல்ல அந்தஸ்து, கௌரவம், நல்ல திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க பயங்கரமா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பெயர்ச்சி. எப்படி குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், மிக பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. சரியான வீடியோ.
எப்படி சரியான வீடியோ, சிறப்பான வீடியோ இதை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல கிரகத்துடைய திசா பத்தி எப்படி இருக்கு, உங்களுக்கு நல்ல கிரகம் நல்ல திசா பத்தி நடக்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவு உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தான் குரு பகவான் தான் இருக்கிறதுலே சுபகரங்கிறாங்க. எப்படி இருக்கிறதுலே ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல தோஷம் எவ்வளவு ஒரு தோஷம் இருந்தாலும் சரி, அந்த தோஷத்தை குரு பகவான் பார்த்துட்டா தோஷமே கிடையாது. அப்ப ஜாதகத்துல குரு பகவான் ஒரு முக்கியமான கிரகம். எல்லாருமே குரு பகவான் வந்தா ஏன் ஜாதகனோட இடத்துக்கு வேகமா போய் பார்ப்பாங்கன்னா நமக்கு ஏதாச்சும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? மேக்சிமம் குரு பகவானுடைய திசை உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ஒரு சில பேருக்கு லாஸ்ட் பீரியட்ல வரும். கண்டிப்பா குரு தசை ஒரு சில பேருக்கு வரும். இப்ப பாருங்க, டக்குன்னு போய் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா மேக்சிமம் மகர ராசியை பொறுத்தவரை குரு தசையை ஒரு சில பேர் அட்டன் பண்ணுவாங்க, கடைசி நேரத்துல அட்டன் பண்ணுவாங்க. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வருமான இன்கம் எப்படி, நீங்க சேமிப்பீங்களா சேமிக்க மாட்டீங்களா, உங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட நீங்க கேரக்டர், நீங்க நல்லவரா கெட்டவரா, உங்களுடைய எதிராளி எப்படிப்பட்டவங்க, எல்லாமே இந்த குரு பகவானை பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன் நம்ம இந்த வீடியோல எல்லாமே கடைசி முடி வீடியோ பாருங்க சொல்றோம்னா, உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தகவலான வீடியோ. என்ன காரணம்னா, உங்களுக்கு எப்போதுமே பாருங்க, குரு உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதினா மூணாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. நீங்க ஜெயிப்பீங்களா ஜெயிக்க மாட்டீங்களா, ஒரு விஷயத்துல ஒரு காரியத்தை இறங்கிங்களா நீங்க ஜெயிக்கணும், ஜெயிக்க முடியாம ஜெயிக்கணும்னா குரு பகவான் மெயினா வேணும். கோச்சாரத்துல குரு பகவான் உங்களுக்கு வெற்றியை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான் வர்றாரு. உங்களுடைய சகோதர உறவை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான் வர்றாரு. தகவல் தொடர்பு எழுத்துக்கணித சம்பந்தப்பட்ட கிரகம் எல்லாமே இந்த குரு பகவான் வர்றாரு. அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான் வர்றாரு. ஏன்னா 12ஆம் இடம் வெளிநாடு வெளியூர் எல்லாமே இந்த குரு பகவான் தான். அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு குரு ஒரு முக்கியமான கிரகம். முயற்சி வெளிநாடு வெளியூர் எல்லாமே குரு பகவான் தான். அப்ப ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு நல்லா இருந்தா நம்ம நினைச்ச காரியத்தை சாதி. ஏன்னா நீங்க உங்களுக்கு மருத்துவ செலவு வருமா வராதா, நீங்க வெளிநாடு போவீங்களா வெளியூர் போவீங்களா, நீங்க எப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுத்து வேலையில ஜெயிப்பீங்க ஜெயிக்க மாட்டீங்கன்னா அந்த மூணாம் இடம் முக்கியமான ஒரு பாவம். அதனாலதான் மகர ராசிக்காரர் என்ன சொல்றேன்னா, நீங்க தயவு செய்து குரு பகவானை நீங்க பாத்துக்குங்க ஜாதகத்துல. ஏன்னா உங்க லக்னம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, பிறந்த லக்னம்னு சொல்லுவாங்க. நீங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ நல்லா இருப்ப, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ தொழில் பண்ணுவே, உத்தியோகம் பண்ணுவே, இது சார்ந்த விஷயம் படி, இது சம்மந்தப்பட்ட மனைவி வரும், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சந்திப்ப, இந்த கிரகத்தினால உனக்கு இந்த பாதிப்பு இருக்கு, இந்த வழிபாடு பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணணும், இந்த எண்ணெய் எடுக்கணும், இதுதான் உங்களுக்கு ராசியான கிழமை, ஏதாவது சொல்லுவாங்க, ஜாதகத்தை பத்தி தான் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வெளியிலும் நம்ம என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மகரம். அது இல்லாம எனக்கு அதிக சப்ஸ்கிரைப் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிகமாக கொடுத்தது மகர ராசிக்காரர். ஏன் இப்போ உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருதுன்னா, உங்களுக்கு பாருங்க, பொதுவா பாருங்க, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா ஆறாம் இடத்துல போய் இப்போ குரு இருந்தார்.
அப்ப முயற்சிக்குள்ள கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கானா இருக்கக்கூடாது. எப்படி உங்களுடைய வெற்றி ஸ்தானம் ஆறாம் இடத்துல இருந்துட்டா என்ன பண்ணணும்னா, நிறைய பேர் கேட்டு பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் பாருங்க ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்க. எல்லாருமே சொல்றாங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, மகராசி முடிஞ்சிருக்கு, ஏன் நல்லது நடக்கலாம், அப்படியே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் எல்லா விஷயமே பாருங்க. ஒரு மூவ் பண்ணுவீங்க, அது சரியா போய் முடிக்க முடியாது. ஏதோ ஒரு மந்தமா ஒரு சோம்பேறியா இருப்பீங்க பாருங்க. படிக்கக்கூடிய மாணவனா சொல்றேன், உங்களுக்கு சோம்பேறியா ஒரு தன்மையை கொடுத்துரும். அடுத்து பாருங்க, சகோதர உறவா இருக்கட்டும், இல்ல சகோதரி உறவா இருக்கட்டும், ஏதோ ஒரு வழக்கா இருக்கட்டும், இல்ல இட பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல பூமி ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் கொடுத்துருக்கும் பாருங்க. அப்பாவோட சொத்து, அம்மாவுடைய சொத்து, இல்ல தாய்மாமா சொத்து, ஏதோ ஒரு வகையில ஒரு தாய்மாமா உறவுல ஒரு விரிசல், இல்ல அப்பா அம்மாவுக்கு ஒரு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனை, இது மாதிரி ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள். வேலை நிரந்தரமாக இல்லை. ஒரு மே மாசத்துல இருந்து எத்தனை பேருக்கு வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்க கேட்டு பாருங்க. நான் சொல்றது மே மாசம், மே, ஜூன், ஜூலை இந்த நேரத்துக்குள்ள பாருங்க, இந்த செப்பரேட்டா பாருங்க, வேலை உத்தியோகத்துல தடையை பாக்குறது, கடன் பிரச்சனை அதிகமாக எதிர்கொள்றது, நிறைய ஒரு வருமானம் இல்லாம கொஞ்சம் சிரமப்படக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம் தானே. இப்ப ஏன் டோட்டலா எல்லாமே சேஞ்ச் ஆகுதுன்னா, அவர் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு, வேலை முடிஞ்சு அவ்வளவுதான். ஒரே விஷயம்தான், நீங்க மனசை மட்டும் போட்டு குழப்பிக்காதீங்க, இதுலயுமே ஒரு தைரியமா இருங்க. உங்க லைஃப்ல இனிமே நல்லா வாழக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. நீங்க தைரியத்தை மட்டும் விடாம இருங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப பாருங்க, திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் கைகூடி வரும். இதுதான் முதல் பலன். எப்படி நம்முடைய முதல் பலன் என்னன்னா, திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணங்கள் கைகூடி வரும். இந்த டிசம்பர் 6ஆம் தேதிக்குள்ள பாருங்க, எத்தனை பேருக்கு திருமணம் மட்டும் நடக்க மட்டும் பாருங்க. அதே மாதிரி எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காதவங்களாம் வேலை மட்டும் கிடைக்குது மட்டும் பாருங்க. வேலை கிடைக்காத அனைவருக்குமே சூப்பரான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை. அதுவும் வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் பாருங்க. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, ப்ரொமோஷன் தேடி வரும். ஏன் எதை வச்சு நீங்க வெளிநாடு ப்ரொமோஷன்? ஏன்னா 11ஆம் இடத்த அவர் 7ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையை பார்க்கறனால ப்ரொமோஷனை அள்ளி கொடுத்துருவார். இவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. அடுத்து உங்க ராசியை பார்க்கறனால உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கௌரவம் தேடி வரும். அடுத்து 3ஆம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை அவர் பார்க்கறனால எடுக்கக்கூடிய முயற்சியா சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து பாருங்க, படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். எப்படி படிப்பு கல்வியில படிக்காத குழந்தையோட படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு அரசாங்க வேலையோ இல்லை அரசு அனுகூலமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலம் தேடி வரும், பார்த்துக்கோங்க. கல்வி தடை இல்லை, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்த்துருவீங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா எழுதி பாருங்க, ரிசல்ட் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. நான் சொல்றது அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணீங்களோ எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பரா வரும். இந்த குரு அதிசார பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நான் சொல்றது அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இடம் சார்ந்த பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு கிடைக்கும், பார்த்துக்கு.
கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இனிமேல் தொழிலை நீங்க பண்ண பாருங்க. ஏன்னா இனி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. குருவுடைய பாக்குறதுனால உங்களுக்கு தங்கம், பொன், பொருள், நகை, தொழில் எல்லாமே சூப்பரா ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. தசாபுத்தி மெயினா நல்லா இருக்கணும். இதுதான் மெயினா நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை, இருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். லாட்ரியும் எடுக்கிற அனைவருக்குமே யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் வெளிநாட்டில் உள்ளவங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து பாருங்க, வெற்றி நச்சா இருக்கும். மெயினா பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா வருது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவ செலவு குறையும் பார்த்து இந்த காலகட்டம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா டேலண்டான குணம், எதுவுமே ஒரு திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. உத்திராடத்தை பிறந்தவங்க கண்டிப்பா நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வேலை நல்லா இருக்கு, வெளிநாடு நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு, அரசியல் நல்லா இருக்கு, அரசாங்கம் நல்லா இருக்கு, நல்ல ஒரு தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வருது. எந்த ஒரு காரியத்தையும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நான் சொல்றது உத்திராடத்துல பிறந்தவங்க. இப்படி உத்திராடத்துல பிறந்தவங்க இனிமே பயப்படாம இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வரும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திடீர் யோகங்கள் தேடி வரும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கும். நான் சொல்ற திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. மருத்துவ செலவு, வரைய செலவு, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க. ஆனா இப்ப சுப செலவு, சுபகாரியம், லாபம், வருமானம், தொழில் உத்தியோகத்துல நல்லா இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எதிர்பார்த்த பண வரவு நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், அரசு நல்லா இருக்கும், லாட்டரி யோகம் அடிக்கும், நிறைய பேருக்கு நல்ல வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.